டீ காஃபிக்கெலாம் பாய் சொல்லிவிடுவோம். ஆரோக்கியம் நிறைந்த கேழ்வரகு மாவு கஞ்சி வந்து செய்ய போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கேழ்வரகு மாவில் வந்து கஞ்சி வந்து செய்ய போகிறோம். காக்கப்ப அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். பால் காய்ச்சுற பாத்திரத்துலேயே, எந்த பாத்திரம்னாலும் கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக இருந்தால் நல்லது, காய்ச்சும் போது அடி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கிட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, ஏன்னாக்கா அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் நமக்கு சுவீட்டு. அதனால் வந்து அந்த கஞ்சி குடிக்கும் போது ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். நல்லா வந்து ஸ்பூனால் வந்து நல்லா கரைச்சிக்கங்க. கரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்தா போதும். நல்லா வந்து அந்த ஸ்பூனால் கலக்கி விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சுருவோம். இதை கைவிடாமல் கிண்டணும், நம்ம கைவிடாமல் கிண்டணும். ஏன்னா கட்டிகள் பட்டு அடியில் போய் தங்கி தீஞ்சி போயிடும். அதனால் அடி பிடிச்சிரும். அதனால் வந்து கைவிடாமல் கிண்டி அதுக்குள்ளே என்னென்ன சேர்க்கணுமோ பால் சேர்த்து, ஏலக்காய் தூள் சேர்த்து, நாட்டு சர்க்கரை சேர்த்து, சாதா சர்க்கரையாக இருந்தாலும் சாதா சர்க்கரை வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். நல்ல சுத்தமான சர்க்கரையாக இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். அது வந்து ஏன்னாக்கா சர்க்கரை நேரடியாக சேர்க்கும் போது இப்போ அந்த கஞ்சியோடு நம்ம வடிகட்ட முடியாது. இது வந்து இந்த கேழ்வரகு வந்து நல்லா கெட்டி பதமாக திக்னஸாக வரும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும்படி நல்லா வந்து காய்ச்சின்னு ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிக்கின்னு, இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். நீங்கள் மோரோ அல்லது உப்பு போட்டு கூட குடிச்சிக்கலாம். மோர் போட்டு உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். அல்லது இனிப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாக்கா உப்பும் மோரும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக உப்பு போட்டு கூட குடிச்சிக்கலாம், பால்லாம் வேணான்னா. கேழ்வரகு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்மளோட அந்த இரத்த சோகை உள்ளவங்களுக்கெல்லாம் ரத்தம் அதிகரிக்க செய்யும், கல்லீரல் கொழுப்புகள்லாம் எடுக்க செய்யும். ரொம்ப ரொம்ப கேழ்வரகு மாவில் நிறைய நிறைய சத்துக்கள் நிறைய கொட்டி கிடக்கு. அது மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இனிப்பு இல்லாமல் எடுத்துக்கின்னு லாஸ்ட்டாக வந்து அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக நல்லா காய்ச்சி நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் லாஸ்ட்டாக வந்து அந்த சக் இது ஏலக்காய் தூள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுங்க. இந்த கஞ்சிக்கு வந்து ஏலக்காய் தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கா கப்பு மாவுக்கு கா கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் சாதா சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அது கொஞ்சம் தண்ணியில் வந்து கொஞ்சம் கரைச்சிட்டு கொஞ்சம் வடிகட்டி போடணும். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அல்லது ஜீனி ஜீனி சேர்க்குறத விட நாட்டு சர்க்கரை சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி சுத்தமான சர்க்கரையாக இருந்தாலும் நம்ம நேரடியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா கேழ்வரகுல வந்து நேரடியாக நம்ம சேர்க்கக்கூடாது. அதனால் சர்க்கரை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க. நல்லா காய்ச்சின பிறகு நல்லா வந்து கொப்பளிச்சு கொப்பளிச்சு வரும்.
அந்த அந்த பச்சை சுமெல்லாம் போய் அந்த பால் வந்து காய்ச்சின பாலாக இருந்தாலும் நீங்கள் பச்சை பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஊற்றி நல்லா காய்ச்சிட்டு இன்னும் கெட்டுலாம் போகாது. அதில் ஊற்றும் போது காய்ச்சிட்டு நம்ம வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி கிளாஸில் ஊற்றி நம்ம குடிச்சிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 ஆரோக்கியம் நிறைந்தது, இரும்பு சத்து உள்ளது. இது வந்து ரொம்ப எடுத்துக்கலாம். இது எப்படி வேணாலும் நம்ம வந்து உப்புமா மாதிரி செய்து சாப்பிட்லாம், புட்டு மாதிரி செய்து சாப்பிட்லாம், அப்புறம் கொழுக்கட்டை செய்து சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து கஞ்சி வச்சு அதுக்கு மேலே வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டேன். தேங்காய் போட்டும் சாப்பிட்லாம். நம்மளோட விருப்பம்தான். நம்ம உடம்புக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இனிப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இனிப்பு வேணான்னா உப்பு மட்டும் சேர்த்து கூட குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்தது. காஃபி டீலாம் விட்டுட்டு இதே மாதிரி வந்து கம்பங்கூழ், கேழ்வரகு கஞ்சி, அப்புறம் கேழ்வரகு கூழ், இது மாதிரி நிறைய வந்து வெரைட்டி நிறைய இருக்குது. சத்து உள்ள பொருட்களை சேர்த்துக்குங்க. என்னோடய FM Samayal பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.